இந்த வெள்ளம் மழை வந்த உடனேயே நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடி நிவாரணமாக இருநூறு கோடியை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை அனுப்பி கடிதத்தை கொண்டு போய் நான் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தவன் நான். அதனால் இருநூறு கோடி கேட்டிருக்கேன். நிச்சயமாக நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய புதுவை மாநிலத்திற்கு சரியான நிதியை கொடுப்பார் என்று நான் நம்புகின்றேன்.
சார், அதாவது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் ஆதரவு சட்டமன்ற ஆறு பேர் வந்து தொடர்ச்சியாக ஒரு தனி அணியாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க பாஜகவுக்கு எதிர்ப்பான கருத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அதாவது அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கின்றார்கள். நம்முடைய ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக எந்தவித கருத்துக்களையும் சொல்லவில்லை. அவர்கள் எங்களுடன் தான் இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு வேறு சில இடங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கொடுத்த அந்த ஃப்ளட் ரிலீஃப் எல்லா பையிலையும் பேக்லையும் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் படம் இருக்குது, ஹோம் மினிஸ்டர் படம் இருக்குது, என்னுடைய மாநில தலைவர் அவருடைய படமும் இருக்கின்றது. அவர்களை கேட்டாலும் நன்றாக சொல்லுகின்றார்கள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தான்.
அதாவது ஒரு அரசுக்கு எதிர்ப்பாக வந்து ஒரு போராட்டம் நடக்குது. ஏஎஃப்டி மில் தொழிலாளர்கள் முதலமைச்சர் அரசுக்கு எதிர்ப்பாகவே நடக்குது. அந்த போராட்டத்திலே அவங்க கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசு எதுவும் செய்யல, அதனால நாங்க வந்திருக்கோம் அப்படின்ற.
அதை வந்து அரசியல் போராட்டம் என்றுள்ள ஒரு கோரிக்கை. அதாவது அங்கே இருக்கின்ற முதலியார்பட்டி சார்ந்த பகுதியை சார்ந்த மக்கள் இந்த ஏஎஃப்டி நிறுவன மில்லை மறுபடி திறக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்த போது அவர்களுடன் சேர்ந்து அந்த கோரிக்கை முன்வைத்தார்கள். போராட்டம் என்பது வேறு, கோரிக்கை கேட்பது என்பது வேறு.
அதாவது முதலமைச்சரை நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, முதலமைச்சரே நேரடியாகவே அவங்க வந்து விமர்சனம் பண்றாரு மார்ட்டின் ஜோஸ் சார்லஸ். அப்போ வந்து உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆறு பேருமே உடன் இருக்கிறாங்க. இப்போ உடன் இருந்து ஒரு ஆட்சி, நீங்க கூட்டணியில் இருக்க ஆட்சி விமர்சனம் செய்வது சரியா? செயல்படாத முதலமைச்சர்ன்றாரு, அப்போ நீங்க கூட்டணியில் விரிசலா?
இல்லை இல்லை
இல்ல சார், நீங்க கூட்டணி உங்க எம்எல்ஏ உட்காந்துக்கிறாங்களே சார், நான் ஏன் சார் மார்ட்டின் கேட்கணும்?
இல்லை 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 நான் சொல்லிடுங்க.
உங்க கூட்டணியில் இருக்கிறவர் தானே கேட்க முடியும், தலைவர் அவரு.
அந்த அதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றபொழுது எதிர்பாராத விதமாக மார்ட்டின் சில கருத்துக்களை கூறினார். ஆகையால் அந்த கூட்டத்தில் இருந்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருத்துக்கு உடன்பட்டவர்கள் என்பதும் அந்த கருத்துக்களுக்கு அவர்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டதும் என்பதும் உண்மை அல்ல. இது திரித்து சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு செய்தி. காரணம் என்னவென்றால், மார்ட்டின் என்பவர் முதன் முதலாக புதுவை மாநிலத்திற்கு வந்திருக்கின்றார். அவருக்கு புதுவை மாநிலத்தை பற்றி எதுவும் தெரியாது, அரசியலை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் மேடையில் பேச வேண்டும் என்பதற்காக சில கருத்து கருத்துக்களை கூறி சென்றார். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களுக்கு அந்த அவருடைய செய்தியில் உடன் உடன்பாடு கிடையாது என்பதை அவர்கள் எங்களிடம் தெரிவித்துள்ளார்கள், என்னிடம் தெரிவித்துள்ளார்கள். நாம் கடிதம் மூலமாக அவர்களிடம் பதில் கேட்டு பெற்று வைத்திருக்கின்றேன். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கின்றார்கள். கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள். இன்றும் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த கொடியை அணிந்துதான் வெளியில் செல்கின்றார்கள்.
சார், அதாவது அவங்க சொ
சார், நிபந்தனையின்றி ஆதரவு கொடுத்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து சபாநாயகருக்கு எதிர்ப்பா வந்து மனு மனு கொடுத்தாங்க.
அதாவது
இப்ப நீங்க அவங்கள கூட்டு விளக்கம் கேட்க போறீங்களா, இல்ல அவங்களோட ஏற்கனவே வந்து?
அதாவது
சிவசங்கரன் உங்க கூட்டணியில் இருக்காரு, உங்க இதுல ஆதரவு தராரு. ஆனா நீங்க போன தடவை எலெக்ஷன் அப்ப நடந்த பிரச்சனை அவர் இல்லைன்ட்டீங்க, அவர் எங்களுக்கு ஆதரவே வேணான்றீங்க.
அதாவது
அவர் இருக்காரு இன்னும். இப்ப அவர் வந்து அவரும் வந்து சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்ல தீர்மானம் நீக்க வேணும்னு சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு ஒரு இண்டிபெண்ட் எம்எல்ஏக்கள். அவங்களாம் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இது சட்டமன்றத்தில் ஆதரவாக இருக்கின்றோம் என்று சொன்னார்கள், ஆதரவு அளித்து வருகின்றார்கள். ஆனால் இப்பொழுது தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். ஆகையால் அவர்கள் இருந்தால்தான் ஆட்சி நடைபெறும் என்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இல்லை, நம்முடைய அரசாங்கமும் கிடையாது. அவர்கள் மூன்று பேரும் சுயேட்சை எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்து. மாலை வணக்கம். இன்றைக்கு பாரத தாயின் தவ புதல்வன், முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் முழுக்க கோலாகலமாக அடல்ஜியுடைய பிறந்த நாளானது நல்லாட்சி தினமாக கொண்டு இன்றைக்கு காலையிலே.
நிகழ்ச்சியை சிறப்பித்து கொண்டிருந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய அசோக் பாபு அவர்களே, மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, மற்றும் நம்முடைய மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ஆமா, அவர் கொஞ்சம் எப்படி?